இப்போ இருக்க காலகட்டத்தில் எவ்வளோ டெக்னாலஜி இருந்தோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு கோவிலை கட்ட முடியாது, கட்ட போகிறதும் யாரும் கிடையாது அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் தஞ்சை பெரிய கோவில். காலத்தினால் அழிக்க முடியாத, உருவாக்க முடியாத ஒரு கோவிலை கட்டணும் அப்படின்றது மட்டும்தான் ராஜராஜ சோழனோட ஐடியாலஜி. இந்த உலகமே வேந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த கோவிலில் சிற்பக்கலைகள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழன் அவர்கள் முடிவு பண்றாரு. இங்க இருக்கிறதுல யாரு மிக சிறந்த சிற்ப கலைஞரோ அவர் ஒருத்தரை கூப்பிட்டு வராங்க. அவர் பேர் தான் குஞ்சர மல்லன். இந்த மாதிரி ஒரு கோயிலை உருவாக்கணும் அப்படின்றது ஐடியா மட்டும்தான் ராஜராஜ சோழன். ஆனால் இங்க இருக்கிற ஒவ்வொரு சிற்பத்துக்கு பின்னாடியும் உருவாக்குனது இவர் தான். இப்போ உலக வேந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இவர் தான் அதுக்கு காரணமாக இருந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு கோயிலை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ராஜராஜ சோழன் காலத்தினால் அழிக்க முடியாத பரிசை வந்து உனக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. ராஜராஜ சோழன் ஒரு பட்டம் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட பேர்ல இருக்க ராஜராஜன் அப்படின்ற பேரை அவருக்கு வந்து ராஜராஜ குஞ்சர மல்லன் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்து பெருமைப்படுத்துறாரு.